வணக்கம், நான் உங்கள் டாக்டர் தனசேகர் பேசுகிறேன். SS Child Care சேனலில் நம்பிக்கையை மனசில் விதைக்கிற நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். முக்கியமாக நம்ம எபிசோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 1,58,000 வாசகர்களுக்கு மேலே நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய அறிவியல் உண்மைகளையும் அனுபவ பகிர்வுகளையும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு வந்து அடையணும்னா நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஹிட் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு டைமும் ஒரு சந்தேகம் வருது. பட் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து இந்த யூடியூப் லைவ்ல இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக் லைவ்ல இருக்கட்டும், வாசகர்கள் திரும்ப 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 அதே கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து ஒரு வாசகர் கேட்டார், குழந்தைக்கு காலையில் எழுந்துக்கிறப்போ மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மூக்கடைப்பு ரொம்ப சின்ன விஷயம். சளி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாசி துவாரம் வழியாக தான் உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு வைரஸோ அல்லது நோய் கிருமியோ உள்ளே போகும். இன்றைக்கி கொரோனா வைரஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் எல்லாருமே ரொம்ப தெளிவாக சொல்கிற விஷயம், கைகளை ஒழுங்காக கழுவுங்க, கழுவுன கையை கண் மூக்கு வாய் இதில் வைக்காதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. பட் ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வழியாக தான் நோய் கிருமிகள் உங்கள் உடலுக்குள்ளே போகும். ஸோ ஒருத்தருக்கு சளி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சளி பிடிச்சா நம்ம எல்லாருக்குமே முதல்ல வரக்கூடிய சிம்டம்னு கேட்டிங்கன்னா நோய் அறிகுறி மூக்கு அடைப்பு. இந்த மூக்கடைப்பு வந்துச்சு அப்படின்னா மூக்கு ஒழுகிட்டே இருக்கும், கர்ச்சீஃபை வச்சு மூக்கை தொடச்சிட்டே இருப்போம், குழந்தைங்களை மூக்கை தொடச்சி விட்டே இருப்போம். வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி, குப்பைமேனி இலை இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து சளிக்கு நேச்சுரலாக உடம்புல இருக்கக்கூடிய இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பாங்க. அவங்க சொல்கிறதும் சரிதான். என்னுடைய ப்ரொஃபஸர் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவார், சளி வந்தால் மருந்து கொடுத்தா 7 நாள், மருந்து சாப்பிடலைன்னா ஒரு வாரம் அப்படின்னு. ஸோ இந்த மூக்கடைப்பு பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏசியாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டில் இருக்க சிங்கில் இருக்கிற வடிகட்டியாக இருக்கட்டும், அது அழுக்க எல்லாத்தையும் உள் வாங்கி கொண்டு மற்றதெல்லாம் வெளியே அனுப்பிடும். ஸோ உங்களுடைய மூக்கில் நாசி துவாரத்தில் இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிளாண்ட் ஒன்று இருக்குது. இந்த சாதாரண இந்த சதையோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அடினாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இந்த அடினாய்டு ADENOID, இந்த அடினாய்டு பெருசாகுமே ஆனால் குழந்தைங்களுக்கு அடிக்கடி மூக்கடைப்பு பிரச்சனை வரும். இது நம்பர் 1. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மூக்கடைப்பு பிரச்சனை அப்படின்ற பற்றி பேசுகிறப்போ இந்த சத வளர்ச்சி, இந்த அடினாய்டுன்னு சொல்லக்கூடிய இந்த சதை பெருசாகிறதுனால குழந்தைங்க காலையில் எழுந்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வாய் வழியாகவே நைட்டு ஃபுல்லாக மூச்சு விட்டுட்டு காலையில் எழுந்துக்கிற சமயத்தில் மூக்கடைப்போடு தான் எழுந்துப்பாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா குழந்தை நைட் தூங்குறப்போ அப்படி வாயை திறந்து தான் தூங்குவாங்க. ஜென்ரலாகவே பொதுவாகவே குழந்தைங்க தூங்குறப்போ வாய் வழியாக தான் மூச்சு விடுவாங்க. மூக்கு வழியாக மூச்சு விடுறது ஒரு காலகட்டத்தில் ஒரு 7-8 வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். ஸோ வாய் வழியாக மூச்சு விடக்கூடிய இந்த குழந்தைங்களோட மெயின் பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும், அடிக்கடி தொண்டையில் இன்ஃபெக்ஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் பால் புட்டியோடு தூங்குறாங்கன்னா அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இந்த மூக்கடைப்பு பிரச்சனை அடினாய்டு பெருசானா அதற்கான வேறு அறிகுறிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சளி வந்து அடினாய்டு பெருசாகிறது ஒரு பக்கம், அலர்ஜி வந்து இந்த சதை பெருசாகிறது ரெண்டாம் பக்கம். சதை பெருசாச்சு அப்படின்னா குழந்தைங்க வந்து வாய் வழியாக மூச்சு விடுறது மட்டுமல்லாமல் அலர்ஜி சிம்டம்ஸ் இருந்தால் காலையில் எந்திரிச்சோன்னு குழந்தைங்க தும்ம ஆரம்பிப்பாங்க. ஹச்சு ஹச்சு ஹச்சுன்னு தும்முவாங்க. கையில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நல்ல கவனமாக பாருங்கள், ரொம்ப அழகாக வந்து உங்களுக்கு ஒரு சின்ன படித்த விஷயத்தை காட்டுற ஒரு மருத்துவ உண்மையை, மூக்கை இப்படி தடவ ஆரம்பிப்பாங்க குழந்தைங்க. ஸோ இந்த மாதிரி மூக்கை தடவுறது என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இது நார்மல் சல்யூட்டு, இது வந்து அலர்ஜிக் சல்யூட் அப்படின்றது வந்து இஎன்டி பாட புத்தகத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைக்கு ஏற்கனவே எக்ஸிமான்னு சொல்லக்கூடிய சரும வியாதி இருந்தாலோ அல்லது ஆஸ்மா அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் இருந்தாலோ நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து குழந்தைக்கு இந்த அடினாய்டு பிரச்சனை இருக்கான்றதை நீங்கள் பார்க்கணும். ஸோ அடினாய்டு பிரச்சனை இருந்தால் வேறு என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா, முக வடிவமே இந்த குழந்தைங்களுக்கு மாறும். இதுக்கும் மருத்துவ வார்த்தை ஒன்று இருக்குது, அடினாய்டு ஃபேசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைங்க பொதுவாக எடை போட மாட்டாங்க, உயரமாக மாட்டாங்க, பசிக்காது. பகல் டைமில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு சரியாக தூங்கினாலும் ஸ்கூலில் பாதி நேரம் அப்படியே உறக்கத்துலேயே இருப்பாங்க. இந்த மாதிரி மயக்கத்துலேயும் உறக்கத்தில் இருக்க குழந்தைங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே உங்கள் உடம்பு சுவாசத்தில் வெளியேற்றக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை குழந்தைங்க வெளியேற்ற முடியாததுனால அந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகபட்சம் உடம்புல சேருது. இந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகபட்சமாக உடம்புல சேர்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து மந்த நிலை ஏற்படுது, படிப்பில் ரொம்ப பின்னடை வருது, குழந்தைங்களுக்கு வளர்ச்சி இல்லாததுனால அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாக வருது. ஸோ இதை பற்றி ஒரு வாசகர் கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இந்த மூக்கடைப்பு பிரச்சனையை பற்றி பேசுறது வந்து ஒரு எபிசோட் போதாதுன்னு. அந்த உண்மை தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா பல நாள் சளி இருக்கான்னு பார்க்கணும், சைனோசைட்டிஸ்ன்னு இருக்கான்னு பார்க்கணும், குழந்தைங்க அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அலர்ஜி பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும், அடினாய்டு இதனால் பெருசாக இருக்கான்னு பார்க்கணும். பிறந்த குழந்தைக்கு மூக்கடைப்பு இருந்தால் மூக்கு துவாரம் ரெண்டும் சரியாக அமைஞ்சிருக்கான்றதை பார்க்கணும். இதை உங்கள் மருத்துவர் தேவைப்பட்ட ஒரு சின்ன டியூப் ஒன்றை மூக்குக்குள்ளே விட்டு சரி பார்ப்பார். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. மருத்துவம்ன்றது வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி. ஸோ இப்போ இந்த அடினாய்டு பிரச்சனையை பற்றி நம்ம கேட்குறப்போ எப்படி சார் இதை சரி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. மருத்துவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, நாசி துவாரத்துக்குள்ளே அடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ப்ரே ஒன்று கொடுப்பாரு, நம்பர் 1. ரெண்டாவது வாய் வழியாக எடுத்துக்கிறது ஒரு மருந்து ஒன்று கொடுப்பார். இந்த ரெண்டு விஷயந்தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான மருந்துகள். சாதாரண மருந்துகள் சில பேருக்கு 1 மாதம், சில பேருக்கு 2 மாதம், சில பேருக்கு 3 மாதம் தேவைப்படும். இந்த மருந்துகள் கொடுத்தும் சதையோட அளவு குறையலை, சுருக்கம் ஏற்படவில்லை என்றால் அந்த காலகட்டத்தில் அறுவை சிகிச்சை தேவைப்படலாம்.
அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் அதுவுமே மூச்சை சீராக்கி குழந்தைங்களோட வளர்ச்சியை சீராக்கும் அப்படின்றது தான் அறிவியல் உண்மை. ஆனால் எல்லா குழந்தைங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் வரலாம். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் டாக்டர் பார்த்துட்டு தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதை செய்வாங்க. சில குழந்தைங்களுக்கு அடினாய்டு பிரச்சனை மட்டும் இல்லாமல் டான்சில் பிரச்சனையும் இருக்கும். இது அடிக்கடி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், வாய் சுகாதாரம் ஒழுங்காக இல்லைன்னா, ஆரோக்கியம் ஒழுங்காக இல்லைன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடினாய்டு பிரச்சனைக்கு மருந்துகள் இருக்குது. இந்த மருந்துகளை சாப்பிட்டாலே பிரச்சனை சரியாக போயிடும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ கலங்கி நிற்காதீங்க. பிரச்சனைன்றது தெரிஞ்சுங்க. சந்தேகம் இருந்தால் டாக்டரை பாருங்கள், பிரச்சனையை தீர்த்துக்குங்க, குழந்தைங்க நல்லபடியாக பார்த்துக்குங்க. வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கிறதுனால எந்த பிரச்சனைக்கும் டாக்டரால் மருந்து கொடுக்க முடியாதுன்றது தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. கொரோனா பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் இந்த மாதிரி சில விஷயங்களையும் பேசணும் அப்படின்றது தான் என் மனசில் இருக்கக்கூடிய கூற்று. இன்றைக்கி நான் அது ஒரு ஆதங்கத்தோடையும் அதே சமயம் அறிவியல் உண்மை மற்றும் அனுபவ கலவையோடு சொல்லணுன்ற ஆசையினால தான் இந்த மூக்கடைப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனையை இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனையை பற்றி நம்ம இன்னொரு தடவை தேவைன்னா பேசுவோம். பட் இந்த ஒரு எபிசோடே போதும்னு நினைக்கிறேன். சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க தயவுசெய்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிக வாசகர்கள், அதிக ஊக்குவிப்பு, அந்த ஊக்குவிப்பு இருந்தால் தான் உங்ககிட்ட நான் திரும்ப வந்து பாசிட்டிவாக நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். மருத்துவரோட வாழ்க்கை வெறும் கிளினிக்லேயும் ஹாஸ்பிட்டல்லையும் முடிஞ்சிருது மட்டும் நினைக்காதீங்க. நாங்களும் தினமும் நிறைய படிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. படிச்சுக்கிட்டு இருந்தால் தான் மருத்துவ உலகத்தில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்றதை உங்ககிட்ட நான் பகிர்ந்து சொல்ல முடியும். கட்டாயமாக மறுபடியும் இன்னொரு நாள் இன்னொரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது doctor Dhanasekar, SS child care. Subscribe, keep வாட்சிங். Thank you. இன்றைக்கி பேச போகிற விஷயம் நம்ம ஏற்கனவே பேசி இருந்தாலும் கூட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதோட ஆர்வமும் பெற்றோரோட தனியாத தாகமும் குறையவே மாட்டுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகம் பூரா இன்னைக்கு ஆஸ்மா ஆஸ்மான்னு பேசிட்டு இருக்கோம். பட் ஆஸ்மான்ற ஒரு வார்த்தையை கேட்டால் நம்ம மனசுக்குள்ள ஒரு பீதியும் ஒரு பயமும் வந்து உட்காந்துருது. இந்த ஆஸ்மா பிரச்சனை அவ்வளோ ஒரு பெரிய பேயா? நிச்சயமா இல்லைங்க. இந்த பிரச்சனைக்கு தேவையான மருந்துகள் உலகத்துல இன்னும் அறிவியல் பூர்வமாக நிறைய வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த ஆஸ்மா பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு இன்ஹேலர்னு சொல்லக்கூடிய இந்த மருந்தை வீட்டில் எல்லாரும் ஒரு பேய் மாதிரியும் ஒரு பூதம் மாதிரியும் பார்க்குறாங்க. அது ஒரு தவறான கண்ணோட்டம். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனையை நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எளிதாக கையாளலாம். இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒவ்வொரு வாரமும் வர்ற மாதிரி ஒரு விருந்தினர் வந்திருக்காங்க, டாக்டர் ஆயிஷா ஷனாஸ். இவங்க ஒரு குழந்தைகள் நுரையீரல் மருத்துவர். இவங்களை அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப பெருமை கொள்றேன். இவங்க இன்னைக்கு எதை பத்தி பேச போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேர்ல்ட் ஆஸ்மா டேன்னு நம்ம இன்னைக்கு எல்லாருமே உலகம் பூரா பரவலாக பேசிட்டு இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி எந்தெந்த மருந்துகள் கொடுத்தா இந்த பிரச்சனையில அழகாக கையாளலாம் அப்படின்றது உங்ககிட்ட சொல்ல போறாங்க. அவங்க என்ன சொல்ல போறாங்கன்றதை பார்ப்போம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் புது புது எபிசோட வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் டாக்டர் ஐஷா. நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் குழந்தைகள் நுரையீரல் மருத்துவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா ஆஸ்மாவை பற்றி நான் பேச போகிறேன். சமீப காலமாக இப்போ ஆஸ்மா பிரச்சனை குழந்தைகளுக்கு மிக பரவலாக டயக்னோஸ் பண்ணப்படுகிறது. அதுக்குண்டான காரணங்களை நம்ம அடுத்து பார்க்கலாம். பட் இந்த செக்மெண்ட் வந்து மெயினாக எதுக்கு நம்ம பார்க்குறோன்னா, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட், அதுக்குண்டான மருந்துகள் என்னங்கிறத பற்றி தான் நான் இப்போ விளக்க போகிறேன். மெயினாக ஆஸ்மான்னு சொன்னாலே வந்து வாயால் உட்கொள்ளக்கூடிய மருந்துகளை விட இந்த இன்ஹேலர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான இன்ஹேலர்ஸ் வந்து டாக்டர்ஸ் ரொம்ப காமனாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இதை பற்றின மிக தவறான கருத்து என்ன மக்களுக்கு மத்தியில் இருக்குன்னா, இது ஒரு வாட்டி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இது யூஸ் பண்ணுறதுனால இதுக்கு அடிமை ஆகிடுவாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு இது லைஃப் லாங் தேவைப்படும், வாழ்க்கை பூரா இதிலே இந்த மருந்தே உட்கொள்ள வேண்டி இருக்குன்றதுக்கான தவறான கருத்துக்கள் நிறைய மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த செக்மெண்ட்டில் நாங்கள் விளக்க போகிறோம்.